மர்ஹபா மர்ஹபா மர்ஹபா, மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா. மர்ஹபா மர்ஹபா மர்ஹபா, மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா. பட்டம் பெறும் ஆலிம்களே மர்ஹபா, பயகம்பர் நபி வாரிசு மர்ஹபா. பட்டம் பெறும் ஆலிம்களே மர்ஹபா, பயகம்பர் நபி வாரிசு மர்ஹபா. அன்பு நிறை ஆலிம்களே மர்ஹபா, அன்பு நிறை ஆலிம்களே மர்ஹபா, மாண்பு நிறை மஹ்தூமிகளே மர்ஹபா. மர்ஹபா மர்ஹபா மர்ஹபா, மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா. மாமறையின் விளக்கம் தனை படித்து மாணவியின் சிறப்பு தனை எடுத்து, மாமறையின் விளக்கம் தனை படித்து மாணவியின் சிறப்பு தனை எடுத்து, ஏழாண்டு கல்விதனை முடித்த, ஏழாண்டு கல்விதனை முடித்த ஏக நின்னேசர்களே மர்ஹபா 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 மர்ஹபா, மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா. ஷேக் அப்துல் காதிர் துஆவிலே புண்ணியமிகு புது சாஹிப் ஹஸ்ரத் மத்தியில், ஷேக் அப்துல் காதிர் துஆவிலே புண்ணியமிகு சாஹிப் ஹஸ்ரத் மத்தியிலே, ஆற்றமிகு அரபி ஹஸ்ரத் வலியிலே, ஆற்றமிகு அரபி ஹஸ்ரத் வலியிலே, அறநெறி கற்ற அன்பர்களே மர்ஹபா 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 மர்ஹபா, மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா. ஆன்மீக அறிவுத்தேனின் சுரமியா கொடுவாயூர் அப்துல் ஷுக்கூர் ஹஸ்ரத்தும், ஆன்மீக அறிவுத்தேனின் சுரபியா கொடுவாயூர் அப்துல் ஷுக்கூர் ஹஸ்ரத்தும், குரலற்ற மனிதர்களின் குரலான, குரலற்ற மனிதர்கள்.